தொகுதியில் நடக்கின்ற இடைத்தேர்தலில் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணியினுடைய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அருமைக்குரிய சகோதரர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு சேகரிப்பதற்கும் சிறுபான்மையின வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்குமான நடத்தப்படுகின்ற ஆலோசனை கூட்டம் vikravandi சட்டமன்ற தொகுதியிலே சிறுபான்மை மக்கள், குறிப்பாக மத சிறுபான்மையினர் கணிசமாக வாழ்கிறார்கள். கிறித்தவர்களும் இஸ்லாமியர்களும் மற்ற மதங்களை சார்ந்த மார்க்கங்களை சார்ந்த நண்பர்களும் சகோதரர்களாக, அண்ணன் தம்பிகளாக ஒரு ஒருமித்த மக்களாக வாழக்கூடிய இந்த தொகுதியிலே சமூக நல்லிணக்கமும் மத அமைதியும் இந்த தொகுதியினுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட நாயகர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை பலப்படுத்துகின்ற விதமாக இந்த vikravandi இடைத்தேர்தல் நடக்கின்ற தேர்தலிலே பெருவாரியான வாக்குகளை இந்த சிறுபான்மை சமூகத்து மக்கள் மட்டுமல்லாது அனைத்து தரப்பு மக்களும் பெருவாரியாக வாக்களித்து எதிரணியிலே இருக்கின்ற பாஜக கூட்டணி வேட்பாளரை டெபாசிட் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இந்த தேர்தல் பிரச்சாரம் நடந்து வருவதை பார்க்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த இடைத்தேர்தலின் மூலமாக ஒரு ஆட்சி மாற்றம் வரப்போவதில்லை. இந்த இடைத்தேர்தல் எதற்காக நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொன்னால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்தியா கூட்டணி தமிழகத்திலும் மட்டுமல்ல இந்திய அளவிலும் ஒரு பெரிய வரலாற்று வெற்றியை பெற்றிருக்கிறது. மதவாத அரசியலை, சாதிய அரசியலை, பாசிச அணுகுமுறையை முன்னெடுத்த பாஜகவையும் அதனுடைய தோழமை கட்சிகளையும் மக்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருக்கிறார்கள். மதவாத சக்திகள் மட்டுமல்ல, சாதியவாத சக்திகளையும் கூட. தமிழ்நாட்டிலே நடந்து முடிந்த தேர்தலிலே கூட மதவாத சக்திகளும் சாதியவாத சக்திகளும் எந்த வெற்றியும் பெற முடியவில்லை என்பதை எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், மக்கள் சாதி அரசியலையும் மத அரசியலையும் விரும்பவில்லை. முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சமூக அமைதியை மட்டுமே விரும்புகிறார்கள். அப்படி முன்னேற்றத்தையும் சமூக அமைதியையும் வளர்ச்சியை விரும்புகின்ற மக்கள் வாக்களிக்க வேண்டப்படுவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இருக்கிற இந்த அரசு, அதன் தலைவராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி இந்த சமூக நீதி அரசியலுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இந்திய அளவிலே கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அதற்கு மிகப்பெரிய காரணம் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவிலே இந்த அணிக்கு எங்கேயும் கிடைக்காத 40க்கு 40 என்கிற வெற்றியை சாத்தியமாக்கி இன்றைக்கு தமிழகம் என்பது சமூக நீதியினுடைய, சமூக நல்லிணக்கத்தினுடைய, மதவாதமற்ற நியாயமான அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய எஃகு கோட்டையாக இருக்கிறது என்பதை நம்முடைய முதலமைச்சருடைய தலைமை நிரூபித்திருக்கிறது. ஆகவே அந்த சூழ்நிலையிலே vikravandi சட்டமன்ற தேர்தல் அந்த வெற்றியை உறுதிப்படுத்துகின்ற இடைத்தேர்தலாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த தேர்தலின் மூலமாக மக்கள் சொல்லுகின்ற செய்தி, இந்த மக்கள் தமிழகத்தினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, அது தெற்காக இருந்தாலும் சரி, வடக்காக இருந்தாலும் சரி, மக்கள் சாதிய அரசியலை நிராகரிப்பார்கள், மக்கள் மதவாத அரசியலை நிராகரிப்பார்கள். இந்த vikravandi தேர்தலிலே கூட்டணி வைத்திருக்கின்ற சாதிய சக்திகளையும் மதவாத சக்திகளையும் சமூக விரோதிகளாக அடையாளம் கண்டு அவர்களை ஒட்டுமொத்தமாக vikravandi மக்கள் நிராகரிப்பார்கள் என்பதுதான் இந்த இடைத்தேர்தல் சொல்லுகின்ற செய்தி. ஆகவேதான் இன்று பாமக எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு பாமக பாஜகவினுடைய முகமுடியாக வந்திருக்கிறது. சமூக நீதி பற்றி பேசுகின்ற பாமக, எல்லோருக்குமான நீதி வேண்டும் என்று கேட்கின்ற பாமக, சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு சமூக நீதிக்கு விரோதமாக அனைத்து இந்திய அளவில் நடக்கின்ற அத்தனை அநியாயங்களுக்கும் துணை போய் சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக, தலித் மக்களுக்கு விரோதமாக, பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு விரோதமாக ஒவ்வொரு நாளும் வகுப்புவாத பாசிச அரசியலை நாள்தோறும் நடத்தி கொண்டிருக்கின்ற பாஜகவுக்கு பால் குடிக்கின்ற வேலையை பாமக செய்வதால் பாமகவை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம். பாமகவுக்கு போடுகின்ற ஓட்டு பாஜகவுக்கு போடுகின்ற ஓட்டு, பாஜகவுக்கு போடுகின்ற ஓட்டு மதவாத அரசியலுக்கு போடுகின்ற ஓட்டு, பாஜகவுக்கு போடுகின்ற ஓட்டு சாதிய அரசியலுக்காக போடுகின்ற ஓட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்தியா கூட்டணிக்கு போடுகின்ற ஓட்டு முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு, மத நல்லிணக்கத்திற்கு, மக்கள் ஒற்றுமைக்கு, எல்லோரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சிக்கு போடுகின்ற ஓட்டு. ஆகவே vikravandi சட்டமன்ற தேர்தலில் இந்த மக்கள் சொல்லுகின்ற செய்தி, அடுத்த 2 ஆண்டுகள் பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்திருக்கிற முதலமைச்சர், சட்டமன்றத்திலே நிதிநிலை அறிக்கை முடிந்திருக்கிறது, பல்வேறு சிறப்பான திட்டங்களை செய்திருக்கிறோம், அறிவித்திருக்கிறோம், இதுவரை செய்து முடித்திருக்கிறோம். சிறுபான்மை மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை இந்த 3 ஆண்டுகளிலே நிறைவேற்றியிருக்கிறோம். என்னோடு இங்கே சிறுபான்மை ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் நம்முடைய குத்தூஸ் அவர்களும், தேவாலய பணியாளர்கள் வாரியத்தினுடைய தலைவி திருமதி விஜிலா சத்யானந்த் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், இங்கே இருக்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற ஜமாத்தார்கள், மார்க்க அறிஞர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பல்வேறு தல திருச்சபைகளிலே கிறிஸ்தவ மக்களை வழிகாட்டி செல்கின்ற சுயாதீன திருச்சபைகளை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் ஏறக்குறைய ஒரு 25 விழுக்காடு வாக்குகளை இந்த சமூகம் வைத்திருக்கிறது. ஆகவே இந்த சமூகம் இந்த 25 விழுக்காடு வாக்குகளை ஒட்டுமொத்தமாக, அண்ணன் முகமது சஹி அவர்கள் வந்திருக்கிறார், வணக்கம், ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் அருமைக்குரிய நண்பர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம் என்று உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கிறேன்.
அதாவது அடிப்படையில அந்த 10.5% அந்த இடஒதுக்கீடு கொடுத்து மட்டுமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்த 10 புள்ளி இன்னைக்கு இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற 20 விழுக்காடு ஒதுக்கீட்டில் 20 விழுக்காடு இடங்களையும் அந்த மாவட்டங்களிலே எந்த சமூகத்தை சார்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் அடர்த்தியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் பெறுவார்கள். இன்னைக்கு 20 விழுக்காடு இடங்கள் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் விழுப்புரம் மாவட்டத்திலும் இருக்கிறது என்று சொன்னால், இங்கே மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் வேறு யாருமே கிடையாது. இங்கே இருக்க முழுக்க முழுக்க வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த 20 விழுக்காடு இடங்களுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்ப எங்கள் தென் மாவட்டங்களிலே முக்குலத்தை சார்ந்த மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அங்கே வன்னியர்கள் மக்கள் இல்லை. ஆகவே வன்னியர்களுக்கென்று உள்ஒதுக்கீடு கேட்டால் 10.5 விழுக்காடு கொடுத்தால் அங்கே இருக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த 10.5 விழுக்காட்டினால் யாருக்கும் வன்னியர்களுக்கு பிரயோஜனப்படாது. ஏனென்றால் வன்னிய மக்கள் அங்கே இல்லை. ஆகவேதான் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய நுண்மான் நுழைவுலத்திலே இதை தெளிவாக ஆராய்ந்து எந்தெந்த பகுதியிலே எந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 20 விழுக்காடு இட ஒதுக்கீட்டை கொடுத்த சமூக நீதியுடைய நாயகன் டாக்டர் கலைஞர் அவர்கள். டாக்டர் ராமதாஸ் அவர்களை நான் கேட்கிறேன், இங்கே இந்த 10.5 விழுக்காட்டை பற்றி பேசுகிறீர்களே, மோடி அவர்களிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடிய தைரியம் அவருக்கு இருக்கிறதா என்று கேட்கிறேன். இங்க ஒன்றிய அரசினுடைய பணிகளிலே அந்த இடங்களை எப்படி பெற்றுக் கொடுப்பார்? இப்ப 20 விழுக்காடு இடங்களை தமிழ்நாட்டிலே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி ஒதுக்கீடு ஒன்றிய அரசினுடைய பணியிடங்களிலே இல்லை, ஒன்றிய அரசினுடைய கல்வி வாய்ப்புகளிலே அந்த இடங்கள் இல்லை. ஆகவே இன்று இருக்கின்ற இந்த ஏற்பாடு மிக அருமையான ஏற்பாடு.
முழுமையான தரவுகளை சேகரிப்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த தரவுகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த தரவுகள் சேகரிப்பு முடிந்த உடனே நம்முடைய முதலமைச்சர் கேட்டுக்கொண்டபடி சட்டமன்றத்திலே போட்ட தீர்மானத்தின்படி சாதிவாரி கணக்கெடுப்பு முடிந்தால் நிச்சயமாக வன்னியகுல மக்கள் பெருமையடக்கூடிய அளவிலே, மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான இடஒதுக்கீட்டை ஏற்பாட்டை செய்து தருவார். அதை அவரால் மட்டும்தான் செய்து தர முடியும். நான் கேட்கிறேன், இந்த இடத்துல ஜெயிச்சுட்டா டாக்டர் ஐயா வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட முடியுமா? இன்னைக்கு இட ஒதுக்கீட்டை வழங்குகிற இடத்திலே ஆட்சியும் அதிகாரமும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கிறது. அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். நமக்கு வேண்டியதெல்லாம் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவதுதான். ஒரு இடைத்தேர்தலிலே வந்து பாமகவுக்கு வாக்களிப்பதன் மூலம் நிச்சயமாக அந்த இடஒதுக்கீட்டை பெற முடியாது. அந்த இடஒதுக்கீடு நிச்சயமாக வழங்கக்கூடிய இடத்திலே திராவிட முன்னேற்ற கழக அரசும் முதலமைச்சரும் இருக்கிறார், நிச்சயமாக வழங்கும்.
சார், நடிகர் விஜய் வந்து.
போதை மருந்தும் கள்ளச்சாராயமும் தமிழகத்திலே உள்ள பிரச்சனை மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து அகில இந்திய அளவிலே மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இன்றைக்கு வந்து போதை மருந்தும் போதை லாகிரி வஸ்துக்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான போதைகளை தரக்கூடிய பொருட்கள் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவலாக பெரிய வியாபாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லா அரசாங்கங்களுக்கும் இன்று இருக்கிற மிகப்பெரிய நெருக்கடி என்பது இந்த போதை மருந்துகளை கட்டுப்படுத்துவதுதான். இந்த போதை மருந்துகள் இந்தியாவுக்குள் வருவதற்கு தலைவாயிலாக இருப்பதே குஜராத் தான். குஜராத்திலே அந்த போதை மருந்தை வருவதை தடை செய்து விட்டால் இந்தியா முழுவதும் போதை மருந்துகள் வராது. வெளிநாடுகளிலிருந்து போதை மருந்து வருவதை தடை செய்யக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்குத்தான் இருக்கிறதே ஒழிய மாநில அரசுக்கு இல்லை. இப்ப நர்காட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த போதை மருந்து அது சம்பந்தப்பட்ட சட்டத்தின்படி அதை தடுக்கக்கூடிய அதிகாரமும் வெளிநாட்டிலிருந்து தடை செய்யக்கூடிய அதிகாரமும் யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை மாநில அரசு எவ்வளவு செய்ய முடியுமோ ஒரு சட்டம் ஏற்றியிருக்கிறோம். அதற்கான கடுமையான தண்டனையை மேலும் அதிகரித்திருக்கிறார். இன்னும் காவல்துறையை முடுக்கிவிட வேண்டும். காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகள் அடையாளம் கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதன் மூலமாக நிச்சயமாக முதலமைச்சர் சரியான நடவடிக்கைகளை எடுப்பார்.